அன்பு தலைவர் தளபதி அவருடைய மக்களின் முதல்வர் அவருடைய பிறந்த நாளுக்கு நமது புளியகுளம் வட்டக்கழகத்தின் சார்பாகவும் ராமநாதபுரம் பகுதி கழகத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் அவருக்கு உரித்தாகிறோம். அன்பு தளபதி, அன்பு தளபதி, அவருடைய பிறந்த நாளிலே நமது உறுதிமொழியாக வாசிக்கூடிய உறுதிமொழியை அனைவரும் மனசுல வச்சுட்டு ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் இந்த உறுதிமொழியை கொண்டு சேர்த்தணும். ஒவ்வொருடைய கழக தொண்டர்களும் பிரச்சாரமாக இருந்து இந்த பாரதிய ஜனதாவுடைய இந்த பாசிச போக்கு, அதாவது நாடாளுமன்ற தொகுதியினுடைய வரையறையிலே நமது தமிழ்நாடு பாதிக்கப்பட்டால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஏழை மாணவ மாணவியர்கள் சமூக நல திட்டங்கள், பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆயிரம் ரூபாய் பணமாக இருந்தாலும் சாலை வசதியாக இருந்தாலும் எந்த பணிகளுமே மிக கடுமையாக பாதிக்கும். அதனை ஒவ்வொரு கழக தொண்டர்களும் பிரச்சாரமாக எடுத்து இந்த பாசிச பாஜகவுடைய இந்த பாராளுமன்ற தொகுதியினுடைய வரையறையிலே தமிழ்நாடு பாதிக்கப்படக்கூடாது. அப்படி பாதிக்கப்பட்டால் தமிழகம் என்றைக்கும் மிகப்பெரிய ஒரு சுயமரியாதையும் நமக்கு உண்டான நலத்திட்டங்களையும் இழக்க நேரிடும் என்பதனை மிகவும் எச்சரிக்கையுடன் பொதுமக்களிடம் கழக தொண்டர்கள் ஒவ்வொருவரும் வீடு வீடாக சென்று பிரச்சாரம் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது அவர் உறுதிமொழியை அனைவரும் உளப்பூர்வமாக சத்தமாக சொல்லி மனதில் ஏற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும்
தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம்.
யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம்.
தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம்.
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
இதுதான் ஒரே இலக்கு.
இதுதான் ஒரே இலக்கு.
அனைவரும் இதை மனசுல வச்சுட்டு.